கேள்வி ஒன்றாக இருந்தாலும் பதில் எப்படியா இருக்கும்? ஆளுக்கு ஏற்ற மாதிரி மாறுபடும். நேரில் வந்துட்டால் என்ன பண்ணிடலாம்? எல்லா கேள்வியும் கேட்டு தெளிவாக. அதுக்கு தான் சத்சங்கம். என்னுடைய நோக்கமெல்லாம் மனிதர்கள் எல்லாம் மகிழ்ச்சியாக இருக்கணும், அவ்வளோதான். ஆலயம் தொழுவது சாலவும் நன்றா சால சிறந்ததா? வார்த்தைகள் வேற வேற. ஆ லயம், சா லவும், சவ்வும் மவ்வும் அப்படிலாம் பாட்டு படிப்பாங்க, பார்த்துருக்கீங்களா? ரொம்ப அதுங்களுக்கெல்லாம் ரொம்ப நுட்பமானது இருக்குது. ஆலயம்னா ஆலயம்னா ஆனா என்ன அர்த்தம் தெரியுமா? நிறைய அர்த்தம் இருக்குது. ஆக்கு ஆவின் பால் இது. ஆமாம், ஆலயம் தொழுவதுன்னா என்ன? மாடை கும்புறுத்து. ஆமாம், ஆலயம் தொழுவது ஆலயம். மாடு எங்கே கட்டுவாங்க? எங்கே கட்டுவாங்க? தொழுவத்தில். ஏன்? தோல்றதுக்கு. இப்போ ஆலயம் தொழுவது மாடு வளர்க்குறது நல்லது. ஐயோ, என்னை ஏமாத்துற நீ, உங்களுக்கு தெரியுதா ஏமாத்துறேன் நான்? என்ன ஏமாத்துறேன்னா உண்மை சொல்கிறேன்னா, ஆலயம் தொழுவது சாலவும் நன்று. ஆலயத்துக்கு தொழும் கட்டி வச்சுக்கிறது சாலவும் நல்லது. கரெக்டா? மாடு நிறைய வச்சுக்கணும் சொல்லியா? சொல்ல முடியாது. நாளைக்கு ஒரு பண்டிதர் அப்படி வந்து சொன்னா அவங்க நீங்கள் ஆலயம் என்றால் ஆலயம் அதுதான் பெரிய பாளையம். இந்த பக்கம் போங்க. ஏன் ஆலயம் தொழுவதுன்னா? ஐயோ, மாடை கட்டுவா இப்ப பெரிய பாளையம் போவே. அவங்களா வந்து சொன்னாதான் நமக்கு என்ன ஆகும்? அவங்க வரணும் இறங்கி வந்து நான் வந்து இந்த அர்த்தத்தில் எழுதுனேன் சொன்னாதான். ஒரு பாட்டு ஒரு அர்த்தமாக 10 அர்த்தம் எழுதியிருப்பாங்கடா. 10 அர்த்தம் எழுதி நான் என்ன பண்ணுறது? இப்போ எந்த அர்த்தத்தை எடுத்து சொன்னவங்களை கூப்பிட்டு என்ன பண்ணா, என்னண்ணே என்ன தம்மா எழுதுனேன், எதுக்கு அப்படியெல்லாம் எழுதுனேன்? எட்டை கால் சுவரே, எமனேறும் வாகனமே, குட்டி சுவரே, யாரை ஏடா சொன்னா, அரை கீரை ஏடா சொன்னேன்ட்டான். அந்த ஒரு இலை இருக்குமா, அதுக்கு வந்து காம்பு மாதிரி வந்து தண்ணியில் மிதக்குமா. இவன் அந்த பொம்பளை ஏதோ சொல்லிட்டானா, அவங்க இங்கே சொல்லிட்டாங்களாமா, அதுக்கு ஒரு பாட்டாமா. இப்போ ஆலயம் பிட்டு எடுத்து என்ன பண்ணுறீங்க? இப்போ நீங்கள் கேட்ட திடீர்னு ஒரு இடத்துல இருந்து பிட்டு எடுக்கிறீங்க என்னன்னு ஆலயம் தொழுவது நான் என்ன பண்ணுவேன்? என்னையும் என்ன பிட்டு வச்சு உள்ளே போட்டுக்கிறானுங்க. ஏன் இந்த கட் பண்ணும்போது பெரிய பிரச்சனை இருக்குது. இந்த டீச்சர்களுக்கு இது ஒரு வேலை. ஏன் இந்த கேள்விகளுக்கு பதில் சொன்னால் முன்னோட்டு பிரித்து அது கமாலாம் போட்டு விடுவாங்க. ஒன்றாவது கேள்வி ஒன்று போட்டு இங்கே ஒரு ஒன்று போட்டு ஆரம்பிச்சு ரெண்டாவதுக்கு என்ன ஆன்சர்ன்ட்டு பார்த்துக்கிறீங்களா? யாரெல்லாம் அது மாதிரி புக்கில் நோட் பண்ணி வச்சுக்கிறீங்க? அப்புறமா கோனாரில் போய் படிச்சிங்கன்னா இது மாதிரி இருக்கும்.
நான் அந்த மாதிரி பண்ணவே மாட்டேன். நேராக புக்கு ஃபுல்லாக படிப்பேன்னா எந்த கேள்வினா கேளுன்றுவேன். ஏன் கதை தானே, அது வந்து தானே எடுத்து எழுதுனா ஈஸியாகவும் இருக்கும். 2 மார்க் கொஸ்டின் இருக்கும், 5 மார்க்கு இருக்கும், 5 மார்க்குக்கும் 2 மார்க்கும் ஒன்றா தான் இருக்கும் பதில். இப்போ 15 வரையும் மிகாமல் எழுதுனா நான் என்ன பண்ணுவேன்? 3 பக்க கட்டுரை எழுதுன்றான். நான் என்ன பண்ணேன்? 2 2 லெட்டர் தான் எழுதணும் முடியுது ஒரு ஒரு பக்கத்துக்கு. கேள்வி ஆலயம் தொழுவது சாலவும் நன்று, உஷாரா இருக்கணும் நம்ம. கேள்வின்னா ஆளாளுக்கு ஒருத்தர் இருக்கிறாரு, அவர்கிட்ட போய் ஆலயம்னாக்கா ஆலயம்னா 6 மாதத்துக்கு ஒரு முறை உள்ளே உட்காந்து போகிறான். ஒரு ஓட்டை ஒன்று போட்டு தண்ணி இது தேங்காய் தண்ணி கொடுப்பாங்களாம், குஷ்டு குஷ்டு உட்காந்து போகிறான். என்னடா உட்காந்துக்கிறாரு? சாமி தவத்தில் இருக்கிறாரு. தவன்னா உள்ள ரூமில் உட்காந்துக்கிறது, ஜெட்டி போட்டுனா இல்லையா? யோ இதெல்லாம் ரொம்ப ஓவரா இல்லை. ரூமில் உட்காந்தும் போது எதுக்கு ஜெட்டி போடணும்? இல்லை பிரியா உட்காந்துக்கலாம் தானே. அப்போ போய் ஏந்து வெளியே வருவாரா? சரி உச்சாலாம் எங்கே போவார்? நம்ம அதுக்கெல்லாம் வெளியே வருவார். அப்போ தவம் கட்டுறதா? சாமியாருங்கெல்லாம் டென்ஷன் ஆகிடுவாங்க. இப்போ நான் இந்த கேள்வி சரியா இல்லையா? நான் ஒரு சாமியார் போய் இப்படியே கேட்டேன், ஏங்க ஒரு அக்கா வருவாங்க, வந்து அவரை குளிப்பாட்டெலாம் போவாங்க இந்த பெரியபாளையத்துக்கு அண்ணாண்ட இது மாதிரிலாம் வந்து போகிறாங்களே, நிரந்தரமாக வச்சுன்னு தானே வந்து வந்து அனுப்பிச்சி விட்றீங்களே, நிரந்தரமாக வச்சிங்கன்னா என்ன தப்புன்னு. அவர் என் நகத்தை பார்த்துட்டு உன்ன மாதிரி என் நகை இல்லைன்னாரு. நகத்தை பார்த்துட்டு அவர் பயங்கர பிரில்லியன்ட். அவர் எனக்கு கொஞ்சம் அழுக்கு இருக்குது இப்போ நகத்தில், உன்ன மாதிரி தைரியம் இல்லை எனக்கு, அவள் தானாரு. சூப்பர் பதில் இல்லை அது. Welcome பண்ணுறேன் நான். நீங்கள் கேட்ட பதில் சொல்கிறாங்க யாராக இருந்தாலும். அந்த அந்த பாரதின்னு ஒரு புறம்போக்கு தான் வீடு எடுத்து கூப்பிடலாம். இல்லை இல்லை அவர் கூப்பிட்ட நான் வரமாட்டேன், அவருக்கு எல்லாம் வேலை செய்தான்னு கேட்பார். என்ன நான் என்ன பண்ணுறேன்? அது ஒன்றே போதும், பேட்டியே வருவான் அவன். என்ன முடிஞ்சிச்சு தானே. அப்போ அவன் இந்த கேள்வி கேட்பான்னு தெரிஞ்சிச்சு இல்லை அவனுக்கு. இப்போ ஆலயம் தொழுவது சாலவும் என்று சொல்லிட்டேனா? முதல்ல பதிலே சொல்லணும். முதல்ல தொழுவத்தில் தானே ஆலயம் கட்டுவான். தொழுவதுன்னா யார் சொல்லுது? யார்? இந்துக்கள் வார்த்தையா? தொழுதல் யாரோட வார்த்தை? இஸ்லாமியது. நானும் கோயிலுக்கு போனால் கும்பிடுறேன், அவரு மசூதிக்கு போய் தொழுறாரு. தொழுறதுக்கும் கும்பிட்றதுக்கும் என்ன வித்தியாசம்? தொழுறதுன்னு ஒன்று இருக்குது இல்லை, தொழுதல் அப்படின்னு ஒன்று இருக்குது, கும்பிடுறதுன்றது. அவரே கும்பிட மாட்டேன்றாரு. இன்னும் மோசம், வாசி யோகம் பண்ணுறவங்களாம் ஜபம் பண்ணுறான்னுவாங்க. பார்த்துக்கிறீங்களா? கூட்டமாக உட்காந்து ஜபம் பண்ணுறேன். ஜபம்னா நான் என்ன தெரியுமா வச்சுக்கின்னா, பரமண்டல எங்கள் பிதாவே உம்முடைய நாம பரிசுத்தப்படுவதாக, உங்களுடைய ராஜ்யம் வருவதாக, உங்கள் சித்தம் அங்கே செய்து போல இங்கே செய்து, இதான் ஜபம் நான் நினச்சிருந்தேன். அங்கே போனால் அந்த சாமியார் சொன்னேன், அந்த சாமியார்கிட்ட போனால் அவர் ஜபம் பண்ணலாம் வான்றாரு. ஜபமா நல்லா பண்ணுவேன் நான் சொல்கிறேன். உட்கார்ற வேஷ்டி மட்டும் கட்டிக்க, கோமணம் கட்டினியா வேஷ்டி கட்டிக்க. இதுக்கு ஏன் உட்காந்துக்கிறதுக்கு எதுக்கு கோமணம் வேஷ்டி? தெரியாது, சட்டை கைட்டு. ஜபம் பண்ணலாம். அதுல வந்து ஒருத்தர் ஜபத்தை கண்காணித்து ஒருத்தர் உட்கார்ந்து நிற்பார். ஈத்து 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 விட்டுனுக்கணும். அங்க ஒரே சத்தம் கேட்டும். அவன் இன்னொருத்தன் டர்ரு புர்ருன்னுவான். ஐயோ, அவன் அவன் பெருமையை காட்டுறது ஒரு வேலையா இருக்கும். இப்போ வேற ஒண்ணு சொல்லுவாங்க திடீர்னுட்டு, ஐயோ அது தமாஷா இருக்கான். இப்போ தொழுதல்னா என்ன? ஆலயம் தெரியாது, தொழுதலும் தெரியாதுன்னா சாலமும் நன்றுன்னா அது என்ன? சாலமும் நன்று, சாலச் சிறந்தது கேள்விப்பட்டிருப்பீங்க. சாலமும் நன்று அப்படிலாம். சாலமும்னா சால்னா சால் போல் வயிறு கேள்விப்பட்டிருக்கீங்களா? சால் போல் வயிறு, வயிறு பெருசு, வயிறு பெருசாகும். சால் போல், சால்னா பானை பெருசு. நெல் குதிரில் எடுத்து நெல்லெல்லாம் போட்டு வைக்கிறாங்களே, அது பேர் என்ன? நம்ம வழக்கம் வந்துச்சு, நிறைய பாத்திரங்கள்லாம் காணாமல் போயிடுச்சு. அப்போல்லாம் மச்சி வீடு கட்டி மேலே என்ன பண்ணுவாங்கன்னா குதிர் போட்டு நெல் எடுத்து போய் பாதுகாப்பாக வச்சுப்பாங்க. இப்போ அரிசியை பாதுகாக்க முடியலன்னு அரிசியை ஃபஸ்ட்டு புழு வந்துடுது. நெல்லை வச்சா ஒன்றும் ஆகாது. நெல்லை வச்சுட்டு அது என்ன ஆகாது, கெட்டு போகாது. பூச்செல்லாம் அது ஒன்றும் பண்ண முடியாது. எறும்பு கூட அதை கடிக்க முடியாது. அந்த அளவுக்கு ஸ்ட்ராங்கானது அந்த உமி. அது உமையம்மன்னே பேர். சிவன் உள்ளகுத்து, அரணும் சிவனும் சேர்ந்தாக்க அரிசி, மேலே உமியம்மை. உமையம்மையை நீக்கிட்டு என்ன பண்ணுகிறோம் நம்ம? பேரு அரிசின்ற பேரு ஒரு விசேஷமானது. தமிழன் தன் வார்த்தையில எல்லாத்தையுமே விளையாடிட்டு போய்க்கிறான். ஆ லயம், மனம் லயிச்சிருக்கும், ஆனந்தமா இருப்பான், ஆனந்த லயத்தோடு இருக்கிறான் ஒருத்தன். ஆலயத்தை லயிச்ச இருக்கிறத விரும்புறதுக்கு பேர் தொழுதல். நான் எங்க கட்டி வச்சிருப்பேன் மாடை? தொழுற இடத்துல தானே தொழுக, அது பேர் இல்லை தொழுவத்தில். அப்போ நான் இன்பமா லயிச்சிருக்கிறத விரும்பணும் நான். ஆலயம் தொழுதல் எவ்வளோ சிறந்தது, சாலவும் பெருசு, அளவில்லாத முடியுதுக்கு நன்று. நான் எப்போதும் கொண்டாட்டமாக இருப்பது மகிழ்ச்சியான விஷயம்னு சொல்லிட்டு போயிறாங்க. என்ன சொல்லிட்டு போயிறாங்க? நான் என்னை எப்போதும் வச்சுக்கினா கொண்டாட்டமாக வச்சுக்கணும்னு. நான் அது உங்களுக்கு சாதாரணமாக சொல்லிட்டு போயிடுறேன்னா என்ன, கொண்டாட்டம் என் பிறப்புரிமைன்னு. அந்த மாதிரி சொல்லுவா, இந்த மாதிரி சொல்லுவா, எல்லாம் அதான் மாற்றி எழுதிக்கிறாங்க. அந்த காலத்தில் அப்படி சொல்லிடுறாங்க, ஆலயம் தொழுவது சாலவும் நன்றுன்னு. இப்போ என்ன சொன்னோம் உனக்கு? கொண்டாட்டம், be happy, don't worry. Don't worry கூட ஒரே கிடையாதுங்க, பி ஹாப்பி மட்டும்தான். பி ஹாப்பி, அவ்வளோதான். மகிழ்ச்சியாயிரு, கொண்டாட்டமாயிரு, ஆனந்தமாயிரு. அதுதான் நான் இருக்கிறதுலே சிறந்தது. எது எல்லாத்தோட பெருசு எது? கொண்டாட்ட மனநிலையோடு இருக்கிறது. நீ கண்டி கொண்டாட்டமாக வீட்டில் சந்தோஷமா இருந்து பாரு, கடைக்கார வெளியே வந்து வெளியவே நிற்பான். ஏன் போய் சிரிச்சுனே போய் வாங்க வாங்க என்ன பண்றீங்க என்ன வேணும் அப்படின்னீங்கன்னா, ஐயோ வாங்கின கத்து என்னங்க நீங்க வாங்கிட்ட கொடுக்க முடியாம தான் கொடுக்காமங்கிற, இது போய் இப்போ என்ன வந்து கேட்டுக்கிறீங்களே, வாங்க ஒரு குத்து போடுங்கன்னா என்ன பண்ணுவான்?
உனக்கு சிரிக்க தெரில, உனக்கு கொண்டாட தெரில. ஏன் பணம் சிரிக்காது, சிரிக்க தெரியாத எல்லாம் யாருதான்? ஆமாம், ஏதோ டேமேஜ் ஆயிடுச்சு, வாழும்போதே செத்துட்டு இருக்கிறான். ஏன்னா அவன் ஏதோ பட்டினத்தார் பாட்டு படிச்சுட்டு இருக்கிறான், போனம் போல் திரிந்துங்கிறாங்கல்ல, இப்போ போன மாதிரியே திரிஞ்சுங்களான்னு நினச்சிக்கிறான். ஆனால் அந்த அக்கா என்ன சொல்கிறாங்க? ஆலயம் தொழுவது லயம், ஆனந்தமான இருக்கும். ஆனந்த தாண்டவன். இறைவனுக்கு பேர் என்ன? ஆனந்த தாண்டவன். தில்லை அம்பல நடராஜன். கொண்டாட்டம் எப்படி சும்மா சம்மாவாகும் ஆடினுங்கிறான். நாடி நரம்புகள்லாம், இந்த நரம்பெல்லாம் ஏற்றி நீட்டினா பூமியை 3 வாட்டி சுற்றலாமா? நம்ம நரம்புகள் எல்லாத்தையும் நீட்டினா இந்த பூமியை 3 வாட்டி சுற்றலாமா? அவ்வளோ பெருசான் கோத்து நீட்டினா அவ்வளோ நரம்பு சுருக்கி வச்சுக்கிறான் நமக்குள்ள. எப்படி இருக்கணும் நம்ம? சும்மா தமாஸ் பந்து உள்ள ஒரு இதயம் டமால் டிமில் டமால், இதுவே போதும்ல. எனக்குன்னா வேற எல்லாம் வேணாம், சும்மா கையை வச்சு பாரு. குழந்தையா இருக்கும்போது சந்தோஷமாக தான் இருந்தேன். இப்போ தான் அதெல்லாம் ஒரு விஷயம் இல்லைன்னு ஆகிட்டேன். காற்று உள்ளே போய் வரது ஒரு விஷயம் இல்லைன்ற, இதயம் துடிக்குது ஒன்று விஷயமே இல்லைன்னு ஆயிடுச்சு. உனக்கு நீ ஒரு அதிசயம், அது உன்னை மதிக்கவே தெரில. உனக்கு உன்னை மட்டும்தான் தெரில, எல்லாம் ஊரில் இருக்கிறவங்களாம் தெரிறான். ஆமாம், யாருன்னா ஒரு பேர் சொல்லி யாரான்னு கேட்டால் ஆமான்னுவேன். ஆமாம், இரும்பு மனிதனை தெரியும், மகாத்மாவை தெரியும் உனக்கு. ஆனால் உன்னை மட்டும் என்ன பண்ணாதே, ஐயோ பாவம். இப்போ சொல்லு, ஆலயம் தொழுவது நல்லா இருங்க, சிறப்பாக இருங்க, கொண்டாட்டமாக இருங்க. உங்களை நீங்கள் மதிப்பு மிகுந்தவராக மாற்றுறது உங்கள் கையில் தான் இருக்குது. நல்லா இருங்க. நான் ஒரு வாய்ப்பு, என்னை பயன்படுத்திக்கலாம். நல்லது.